அதுக்கு காய் அவிய போட போகிறேன். இது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இது மாங்காயை குழம்பு கொதிக்கும் போது போடணும். தனியாக வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு சும்மா வேக போடலாம். கொதித்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தொட்டுக்க கருணக்கிழங்கு பச்சடி வைக்க போகிறேன். கருணக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன், வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை நசுக்கி விட்டுக்கலாம். அது நல்லா உதிர்த்து விட்டுட்டு பச்சடிக்கு நல்லா இதாக இருந்தால் தான், மசிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நல்லா மசிச்சு விட்டுக்கணும். ஒன்று துண்டுகள் இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது கடிபடும். மற்றபடி மற்றதெல்லாம் நல்லா இப்படி மசிச்சுக்கிடணும். இப்போ இதோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் அதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்குக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி, புளி தேவையான அளவு. பச்சடிக்கு கொஞ்சம் புளி கொஞ்சம் நல்லாவே உரைக்கணும். கருணக்கிழங்கு அப்போ தான் விறுவிறுப்பு இருக்காது. கொஞ்சம் புளி சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். போட்டுடலாம். இது இப்போ நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து வெந்ததுக்கு பிறகு தேங்காயெல்லாம் சேர்த்துக்கணும். தேங்காய் சேர்த்து தாளிக்கணும். இப்போ அதில் வேக போட்டுடலாம். கருணக்கிழங்கு பச்சடிக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிண்டி விட்டேன். கருணக்கிழங்கு நல்லா கொதித்து வேகட்டும். சாம்பாருக்கு காய் கொதிச்சுட்டு இப்போ உப்பும் வத்தப்பொடியும் சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் சாம்பாருக்கு. இந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா வேகணும். நல்லா மூடி வச்சு நல்லா காய் வேகட்டும்.
கருணைக்கிழங்கு நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் வெந்தயம் வறுத்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் பச்சடி. தாளிக்கையிலையும் சேர்க்கலாம், ஆனால் இப்போமே சேர்த்தா நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்லாம் உள்ளே இறங்கும் சாரெலாம். கொஞ்சமாக வெந்தயம், நல்ல வெந்தயம் நல்லா வெடித்த உடனே அந்த பச்சடியில் சேர்த்துக்கலாம். இல்லை இப்போ சேர்க்க முடியலன்னா தாளிசம் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போமே வறுத்து அதோடு சேர்த்தா அந்த வாசனை இந்த சுவையெல்லாம் அதில் இறங்கி நல்லாயிருக்கும். பச்சடி நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ரொம்ப கருக வேண்டாம், நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிட்டு அதில் சேர்த்து கொதிக்க வச்சோம். இப்போ நல்லா கொதித்து வேகணும். இந்த வெங்காயம்லாம் நல்லா வேகணும். பச்சடிக்கு நல்லா வெங்காயம்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அதுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சீரகம் நல்லா பச்சை வாசனை போட்டு நல்லா வேக மூடி வச்சுக்கலாம். தீயை சிம்மில் வச்சாலே போதும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ சாம்பாருக்குள்ளே காய் வெந்துட்டு இப்போ அதுக்கு பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்து புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்குள்ளே தேங்காயை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து ஒரு சின்ன தக்காளியாக 2 தக்காளி போட்டிருக்கேன். மாங்காய் ஒரு 4-5 துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதனால் புளியை வந்து நம்ம பார்த்து தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். தேவைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சாம்பாரை இறக்கி வச்சுட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். சாம்பாருக்கு கடுகு உளுந்தம் பருப்பு வெங்காயம் கருவேப்பிலை.
தாளிச்சத்தை சாம்பாரில் சேர்த்துக்கலாம். பச்சடியும் நல்லா கொதிச்சுட்டு இப்போ பச்சடிக்கு தாளிசம் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கருணக்கிழங்கு விறுவிறுப்பு இருக்கும், அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு சமையல் எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு நல்லது தான். எது எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்கு பச்சடிக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சரி, தாளிசம் ரெடி ஆகிட்டு இப்போ கருணக்கிழங்கு பச்சடி சேர்த்துக்கலாம். பச்சடி ரெடி ஆகிட்டு பச்சடியை இப்போ தாளிசம் ஊற்றிருக்கோம். அந்த எண்ணெயை ஒரு கொதி கொதித்து நல்லா அது சேரட்டும். நல்லா இந்த தாளிசம் நல்லா அதில் சேரட்டும். சிம்மிலே போட்டு கொதிக்க விட்டுலாம். சாம்பாரை கொதிக்க விட்டுடலாம். சாம்பாரை கொதிக்க விட்டுடலாம். சாம்பாருக்கு கொதித்த பிறகு தான் மாங்காய் போடணும். சாம்பார் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். கருணக்கிழங்கு பச்சடி ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காய் கொட்டையோட இருக்கு, மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் மாங்காய் கரைஞ்சிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த வாசனை நல்லா இறங்கும். மூடியை கொஞ்சம் திறந்து வச்சு கொதிக்க விட்டுலாம். பொங்கி சிந்தாமல் இருக்கும். கொதிக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் கிடக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு மாங்காயெல்லாம் நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் மல்லி இலையை பிச்சு போட்டுக்கலாம்.
கிண்டி.